பழனியப்பபுரம் ஸ்ரீவைகுண்டம் இடையில உள்ள ஊர் இது உதயநேரி. இங்கே எந்த போர்வெல்லும் போடலை, கிணறு இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்குது, தன் தரையாக இருக்குது. இதில் வரக்கூடிய ரிப்போர்ட்டு அப்படி கரெக்டாக இருக்கும். உள்ளது உள்ளபடியான கிரவுண்ட் ரியாலிட்டி, பூமிக்கீழ என்ன இருக்கோ அதனுடைய இது அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு நமக்கு கிடைக்கும். இந்த ஏரியாவில் மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டம் மேற்கு கிழக்கு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். இது முதல் ஸ்கேனு. 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக முள் மரமாக தான் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன். இவங்க ஆல்ரெடி முதல் ஸ்கேன் பார்த்தது உதயநேரி ஊருக்குள்ளே உள்ள ஒரு வீட்டு மனை. அதில் ஒரு ஸ்கேன் எடுத்தோம். 30 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். அது 60 அடியிலேருந்து 80 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான், ஈரம்னு கூட சொல்ல முடியாது. அது வீட்டு மனைக்கு அது போதுன்ன உடனே இப்போ இது தோட்டம். இந்த தோட்டத்தில் வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கை நோக்கி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 125 மீட்டர் ஆழத்து ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே இந்த மூணாவது ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் இங்கே எடுத்த அந்த ரெண்டாவது ஸ்கேனில் அந்த ரெண்டாவது அடையாளத்துக்கு நேராக அதே சரம் மேற்கே இந்த இங்கே அடையாளம் வருது. ஆனால் ரொம்ப சுமாராக இருக்குது. ஒரு 80 அடி ஆழத்துக்குள்ளே அல்லது M3 24 260 அடி ஆழத்துக்குள்ளே இந்த பிரேக்கு காட்டுது. மொத்தத்தில் 200 அடிக்குள்ளே இங்கே முடிஞ்சிருது. அங்கே ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த அடையாளம் வந்து இப்போதைக்கு அது ஈரப்பதம் தான், தண்ணீர் ஊற்று இல்லை. அதில் ஒரு பாறை முறியுது, புகை போகிறது, புகை அடங்கும், அதுக்கு பிறகு புகை ஆரம்பிச்சிடும். பெரிய அளவில் ஊற்று இல்லை. ஸோ இந்த இடத்துல ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. அங்கே வடகிழக்கு இணைச்சி ஒரு ஸ்கேனு, இங்கே மத்தியில் இங்கே தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஒரு ஸ்கேன்.
இந்த மூணாவது ஸ்கேன் இந்த இடத்துல பார்த்தா ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு இடம் வந்து இங்கே பார்த்த முதல் ஸ்கேனுடைய தொடர்ச்சி. இது ஆழமாக உள்ளது வந்து புதுசாக ஒரு பிரேக்கு. ஆனால் அதில் வந்து ரொம்ப தண்ணி நீரூற்று இன்றைக்கி நிலைமையில இல்லை. இது இந்த தோட்டப்பகுதியில் இது மூணாவது ஸ்கேன் நடக்குது. மொத்தத்தில் இது நாலாவது ஸ்கேனு. இது 170 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இடம் அதிகமான நிலத்தடி நீர் பயன்பாடு இல்லை. ஆனால் மழை அளவு இந்த பகுதியில் குறைவு. போன ஆண்டு மழை அளவு எவ்வளவு?
ஆமாம் சார், கம்மி தாங்க.
கம்மி தானே. பக்கத்தில் பெரிய அளவில் ரீசார்ஜிங் ஃபேக்ட்ரி மேற்கே எதுவும் குளம் குட்டை எதுவும் இருக்கா? மேற்கே ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே ஏதாவது குளம் குட்டை இருக்கா?
குளம் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது.
இங்கே
ஆனால் பெரிய குளம் கிடையாது, சின்ன குளம்.
பெரிய சின்ன குளம். ஸோ இந்த ஏரியாவில் நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்கணும்னா நம்ம இடத்துக்கு மேற்கே வந்து ஒரு பெரிய ஏரி குளம் இந்த பாசனம் இருக்கணும். இப்போ வருஷத்துக்கு ஒரு 6-7 மாதமாக தண்ணி தேங்கி நிற்கணும்.
சரி. இருக்கணும். ம், சரி.
அந்த மாதிரி ஒரு வாட்டர் பாடி இருந்துச்சுன்னா அது ஒரு ஃபீடிங் ஏஜென்ட்.
ம்.
நீங்கள் எடுக்க எடுக்க அது சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இல்லை அட்லீஸ்ட் மழை அளவு நல்லா இருக்கணும். இல்லை பாறை இப்போ சிதையை வந்து ஒரு 200 அடி 300 அடி ஆழம் சிதைஞ்சு போய் இருக்கணும்.
ம்.
வெடிப்பு பலவோடு இருக்கணும். நம்ம இப்போ ஆய்வு பணி செஞ்சதில் என்ன தெரியுதுன்னா 60 அடி அல்லது 80 அடிக்கெல்லாம் ஃபுல்லாக கருங்கல் பாறைன்னு காட்டுது.
ம்.
இந்த தோட்டத்தில் இந்த தோட்டப்பகுதியில் பார்த்த இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரே ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். 19வது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில். இந்த அடையாளமும் முதல் ஸ்கேனில் முதல் அடையாளமும் ரெண்டுமே மேட்ச் ஆகுது. ஒரே சரமாக இருக்குது மேற்கே கிழக்கு. இந்த தோட்டப்பகுதியில் இது அஞ்சாவது ஸ்கேன். வடக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. 170 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும்.
இது மொத்தத்தில் இது அஞ்சாவது ஸ்கேனு. இதுக்கு முந்தி பார்த்த ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த சோலாருக்காக இந்த போர் ஓட்டிகிட்டு இருக்கு. இது மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிங்க?
300 அடி சார்.
300 அடி.
ஆமாம், 190 அடி, ஒரு 160 அடி.
அந்த கசிவு எத்தனை அடியில் வந்துச்சு? 90 டு 160 வந்துச்சு.
ஆமாம், 90ல் ஒரு பிரேக் இருந்துச்சு.
ம்.
ஒரு இன்ச்சு தண்ணி இருக்கும்.
போர் போடும்போது தண்ணி வெளியே ஓடிச்சா?
வந்துச்சு. கோடையில் தான் போட்டோம்.
கோட்டையில் இந்த மாதிரி கோட்டையில் தான் போட்டிருக்கீங்க. சரி.
ஒரு வருஷம் ஆகுது.
அந்த பனை மரத்துக்கு அங்கிட்டு வேறு தோட்டம் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
இங்கே தான் அந்த நம்ம மரத்தில் தொங்க விட்ருங்க. அதனால் இது சின்னம்மாடம் குடியிருப்பு பகுதியை சேர்ந்த இன்னொரு இடம். இதில் ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே இந்த இடத்துக்கு இது முதல் ஸ்கேனு. வடகிழக்கு மூலையில் வந்து ஒரு ஸ்கேன் 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 170 மீட்டர் ஆழத்து ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் ஏற்கனவே போர்வெல் போட்டது 300, அதில் 320 அடி ஆழத்துக்கு போர் இருக்குது.
20 அடி.
தண்ணி வந்தது எத்தனை அடியில் ஆழத்தில் வந்துச்சு?
180.
கரெக்டாக 150 தான் வந்துச்சு. அதுக்கு மேலே வரல.
வேறு போகாத.
150ல் வந்த தண்ணினா ஓரளவுக்கு ஓடுமே.
அதான் ஓடுது. ஒரு இன்ச்சு தண்ணி இருக்குது.
ஆ ம். ஆனால் இதுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் காணாது.
அதான் கடமை அடிச்சு போகுது.
ஆ. மணல்லாம் அதிகமாக இருக்குது. மரம் மழைக்காக ஏங்கி நிற்கு. முந்தா நாள் திருநெல்வேலியில் பெஞ்ச மழை இங்கே பெஞ்சிருந்தால் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது, அப்படியே உள்ளே வாங்கியிருக்கும்.
இல்லை.
ஆமாம், இந்த ஏரியா எவ்வளோ மழை பெஞ்சாலும் உள்ளே போயிடும். நல்ல சாண்டி சாயில் ஏரியா. தண்ணி மட்டும்தான் தேவை இந்த ஏரியாவுக்கு. இதில் ஒரு ஸ்கேன் எடுத்தோம். இதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கீழே பிரேக்கு 80 மீட்டர் ஆழத்துக்கு கீழே ஒரே ஒரு பிரேக் காணப்படுது. ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக். மேலே இருந்தே பாறை தான். 35-40 அடி கீழே ஃபுல்லாக பாறை ஆரம்பிச்சிடும். கீழே 80 மீட்டர் கீழே பிரேக் ஆகுது. பாறை பிரேக் ஆனாலுமே அதில் போதிய அளவு பெரிய அளவில் நீரோட்டம் இல்லை. ஸோ இந்த ஏரியா ரீசார்ஜிங் எஃபெக்ட்டு ரொம்ப ரொம்ப மோசம். காரணம் போவர் ரெயின்ஃபால், மழை அளவு ரொம்ப குறைவு. ரீசார்ஜிங் ஃபேக்டரு பெரிய அளவில் இல்லை.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 100 அடிக்குள்ளே ஈரப்பதம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு அதிகப்படி 1 இன்ச்சு ஈல்டு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது அடையாளம் வேண்டாம். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு ஈரப்பதம் தான். ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் ஒரு ஈரப்பதம். இது மெஞ்ஞானபுரம் பகுதி. இது ஒரு வீட்டு மனை, 10 சென்ட் இடம். இதில் முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலை நோக்கி இணைச்சி முதல் ஸ்கேன் நடக்கு. 14 மீட்ரு, 125 மீட்ரு ஆழம். இந்த மெஞ்ஞானபுரம் வீட்டு மனை ஏரியாவில் தோட்டமாக தான் இருக்குது இப்போது. இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனு கிழக்கு ஓரத்தில் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்ததில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 10 மீட்டரில் ஒன்று, 8.75 மீட்டரில் ஒன்று. அது ரெண்டில் ஏதாவது ஒரு இடம் அடையாளம் போர்வல் போடணும். இது ரெண்டாவது ஸ்கேனு 14 மீட்ரு. இப்போ டிரான்ஸ்போர்ட்டர் கருவி தெற்க போயாச்சு. 120 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மெஞ்ஞானபுரம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 60 அடிக்குள்ளே ஈரப்பதம் தான். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 60 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே 1 இன்ச்சு ஈல்டு வரும். இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கு அந்த ஸ்கேன் செய்த இடத்துக்கு கீழே ஒரு பைப் லைன் கிடக்கு. அதனுடைய எஃபெக்ட்டு இருக்குமோன்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. இந்த இடத்துல 200 அடிக்குள்ளே ரிசல்ட் தெரியும்.